அன்வர்ராஜா ஆகாத ராஜா. அவர் ஆளுங்கட்சிக்கு போனால் என்ன, எதிர்கட்சியில் இருந்தால் என்ன, ஒன்றும் ஆகப்போவதில்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய பேச்சாளராக, மூத்த நிர்வாகியாக, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, முன்னாள் அமைச்சராக, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக என பல்வேறு பொறுப்புகளில் இருந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய அரசியல்வாதியாக, மூத்த நிர்வாகியாக இருந்தார். அதில் இருக்கும் பொழுதே, அமைச்சராக இருக்கும் பொழுது இவரை இருமுறை மறைந்த முதல்வர் ஜெ அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். பின்பு அவர் மறைந்த பின்பு சசிகலா அந்த அணியில் சேர்ந்தார். திரும்ப எடப்பாடி பக்கம் வந்தார். இப்பொழுது வந்து திரும்ப இப்போ வந்து திமுகவில் சேர்ந்திருக்கிறார். என்றைக்கும் ஒரு நிலையான ஒரு எண்ணத்தில் இருந்தது கிடையாது. இவருக்கு கட்சி நலனோ பொது நலனோ கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலம் மட்டும்தான் இருக்கும். இவருடைய மாற்றத்தால் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இவர் இருந்த கட்சியில் எந்த இழப்பீடும் வரப்போவதில்லை. இவர் சேர்ந்துள்ள கட்சிக்கு எந்த முன்னேற்றமும் ஏற்பட போவதில்லை. ஆகையால் இவருடைய இந்த மாற்றம் வந்து ஒரு செய்தி தான் தவிர எந்த விதமான பரபரப்பும் ஏற்பட போவதில்லை. அன்வர்ராஜா ஒரு ஆகாத ராஜா. இவர் எந்த பக்கம் போனாலும் ஒன்றுமில்லை.